வாராவீணை வந்தாலும் சோராதே மனமே, வல்ல கிறிஸ்துனக்கு நல்ல தாரகமே.
திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அதற்காக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். கடவுளால் வரும் பலன். இன்னைக்கு நமக்கு ஒரு பயம் வந்துட்டாக்கா, ஒரு சோர்வு வந்துட்டாக்கா நம்ம என்ன பண்றோம்? அவ்வளவுதான், என்னால முடியாது, என்னால செய்ய முடியாது, என்னால முயற்சி செய்ய முடியாது என்று சொல்லி நாம் நம்மை நாமே ஓரம் கட்டி விடுகிறோம். நம்மை நாமே தாழ்த்தி விடுகிறோம். நம்மை நாமே எந்த ஒரு வேலையை செய்யாதபடிக்கு நம்மை நாமே என்ன பண்றோம்? முடக்கி கொள்கிறோம். காரணம், அந்த பயம் நமக்குள்ளாக இருக்கிறதுனால, அந்த கலக்கம் நமக்குள்ளாக இருக்கிறதுனால என்னால முடியாது, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் என்னால எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு மனநிலைக்கு நாம வந்து விடுகிறோம். வேதத்துல கூட எலியா தீர்க்கதரிசி எல்லாருக்குமே தெரியும். எலியா எப்பேற்பட்ட ஒரு தீர்க்கதரிசி, பாகாலின் அநேக தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டவன். ஆகாப்புக்கும் யேசபேலுக்கும் கடவுளுடைய வார்த்தை பகிரங்கமாக தைரியமாக அறிவித்தவன். கடவுளுடைய நாமத்தை கொண்டு அநேக வல்ல செயல்களை செய்தவன். இப்படியாக கடவுளுடைய துணை இருந்தனால எல்லாவற்றையும் அவனால செய்ய முடிந்தது. இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாபின் மனைவியாகிய யேசபேலுடைய பாகால் தெய்வங்களின் தீர்க்கதரிசிகளை எலியா கொன்று போட்டான், அழித்து போட்டான். நூற்றுக்கும் அதிகமான எவ்வளவோ தீர்க்கதரிசிகளை அவன் என்ன செய்தான்? அவன் அழித்து போட்டான். காரணம், கடவுள் கொடுத்த பலன். காரணம், கடவுள் அவனோடு இருந்தான். காரணம், அவன் கடவுளை விசுவாசித்து வாழ்ந்தான். காரணம், அவன் கடவுளோடு தரித்திருந்தான். ஆனால் அந்த பாகாலின் தீர்க்கதரிசிகளை கொன்ற பிற்பாடு யேசபேல் எலியாவுக்கு விரோதமாக எழுப்பின பொழுது இவன் அந்த எலியா என்ன பண்றாரு? பயந்து போயிடுறாரு. அத்தனை தீர்க்கதரிசிகளுக்கு பயப்படாத அந்த எலியா இந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு பயந்து போய்விடுறான். ஒரு பெண்ணுக்கு பயந்து போயிட்டு ஒரு ஆமணக்கு செடி இருக்கிற போய் ஒளிந்து கொள்ளுகிறான். அவன் போய் படுத்துக் கொள்ளுகிறான். என்னால முடியாது, இதுக்கப்புறம் என்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னை தானே அவனா பண்றான், ஒடுக்கி கொள்ளுகிறான். கடவுள் அவனுடைய பயத்தை பார்க்கிறாரு, அவனுடைய பயத்தை மாற்றுகிறாரு, அவனுக்கு தைரியத்தை, அவனுக்கு பலத்தை, அவனுக்கு சக்தியை கொடுக்கிறாரு. தேவ தூதர் வழியாக அவனுக்கு ஆகாரத்தை கொடுத்து அந்த ஆகாரத்தினுடைய பலத்தின் நிமித்தமாக நாற்பது நாள் அளவும் அவனை பிரயாணம் செய்ய வைக்கிறார். பாருங்க, அதுதான் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல எப்படியாக நாம் பார்க்கிறோம். அவன் எழுந்திருந்து போஜனபானம் பண்ணி அந்த போஜன பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் நடந்து ஓரேப் என்னும் தெய்வ பர்வதம் மட்டும் போனான்.
அந்த இடத்துல பார்க்கிற பொழுது கடவுள் கொடுத்த அந்த ஆகாரத்தினால அவனுடைய பயத்தை மாற்றி அவனுக்கு பலத்தை கொடுத்தார். இந்த நேரத்துல கடவுள் கூட சரி நம்முடைய பயத்தை மாற்றி நமக்கு பலத்தை கொடுக்கிறார். ஆகாரத்தினால் மாத்திரமல்ல, வார்த்தையினால். அதான் சொல்றாரு, மனிதன் ஆகாரத்தினால் மாத்திரமல்ல, கடவுளுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். வார்த்தையின் வழியாக இன்றைக்கு கடவுள் நம்மை பலப்படுத்துகிறார், நம்முடைய பயத்தை போக்குகிறார். அந்த ஆண்டவரை நம்புவோம், அவரை விசுவாசிப்போம். அவர் கொடுக்கிற பலத்தினால, கடவுளுடைய ஒத்தாசையினால நாம் எல்லாவற்றையும் தைரியத்தோடு சந்தித்து எல்லாவற்றிலும் நாம் வெற்றி பெறுவதற்கு தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி காப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.